ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அவல் வச்சுட்டு ஒரு ஸ்நாக்ஸ் தாங்க பண்ண போகிறோம். அவல் கடலை மாவு மட்டும் இருந்தால் போதுங்க, சூப்பராக நல்லா கரகர முறுமுறுன்னு ஒரு ஸ்நாக்ஸ் பண்ணிடலாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் வந்துட்டு ஒரு கப் அளவுக்கு அவல் எடுத்திருக்கேன். கெட்டி அவல் தான் எடுத்திருக்கேன். இதுக்கு நீங்கள் லேஸ் அவல் எதில் வேணாலும் பண்ணிக்கலாம். அவல் பார்த்திங்கன்னா நல்லா புடச்சிட்டு இந்த மாதிரி ஒரு பவுலில் எடுத்துக்கலாங்க. பவுலில் இந்த மாதிரி சேர்த்துட்டு நல்லா தண்ணியை ஊற்றிட்டு நல்லா ரெண்டுலேருந்து மூணு டைம் நல்லா கழுவிக்கலாம். நல்லா ஒரு ரெண்டு டைம் கழுவிட்டு எடுத்துகிட்டு வந்துடலாங்க. பாருங்கள், கழுவியாச்சு. இப்போ இதில் வந்துட்டு கொஞ்சமாக ஒரு கால் கிளாஸ் அளவுக்கு நான் தண்ணி விட்டு ஊற வச்சுக்க போகிறேன். லேஸ் அவ்வளோ இருந்ததுன்னா கொஞ்சமாக தண்ணி விட்டு அப்படியே மூடி வச்சிட்டோம்னா ஒரு பத்து நிமிஷத்தில் நல்லா ஊறி வந்துடும். இன்றைக்கி நான் வந்து கெட்டி அவல் எடுத்துருக்கனால ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சுக்க போகிறேன். ஒரு கால் கிளாஸ் அளவுக்கு தண்ணி விட்டு ஊற வச்சிட்டோம்னா நல்லா ஊறி வந்துடும். அவல் பார்த்திங்கன்னா நல்லா ஊறி இங்கே பாருங்கள், நல்லா தண்ணியெல்லாம் இழுத்துட்டு இங்கே பாருங்கள் நல்லா ஊறி வந்திருக்கு. இந்த மாதிரி நான் எடுத்து நசுக்கணும்னா இந்த மாதிரி நசுக்க வரணும். இதோட பக்கமாக இருக்கட்டுங்க. ஒரு ஜார் எடுத்துக்கலாங்க. இதில் நாலு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். இதோட நாலு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதோட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதோட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா அரைச்சிட்டு வந்துடலாங்க. கொர கொரப்பாக அரைச்சா போதும். பாருங்கள், இந்த மாதிரி ஒன்று ரெண்டு அரைச்சிக்கலாம். இதோட பக்கமாக இருக்கட்டும். இப்போ ஒரு மிக்ஸி ஜாரில் நம்ம ஊற வச்சுருக்க அவல் சேர்த்துக்கலாம். அவல் பாருங்கள், நல்லா சோறு மாதிரி நல்லா ஊறி வந்திருக்கணும். இந்த மாதிரி இருக்கணும். இப்போ இதோட நம்ம அரைச்சி வச்சுருக்க வரமிளகாய் பூண்டு சேர்த்து அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அது வந்து நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு திரும்பவும் நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். அவல் பார்த்திங்கன்னா நல்லா மஞ்சி வந்திருக்கணும். இதோட கொஞ்சமாக ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா மைய அரைச்சிக்க போகிறேன் நான். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா அரைச்சிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சா போதும், ரொம்ப தண்ணி விட வேண்டாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயை வச்சுக்கலாங்க. இதில் ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கலாம். இதுக்கு பதிலாக நீங்கள் பொட்டுக்கடலை கூட சேர்த்துட்டு அரைச்சிட்டு அதையும் பொடி பண்ணிக்கலாம். நான் வந்துட்டு கடலை மாவு இருக்கனால கடலை மாவு சேர்த்து நான் வறுத்துக்க போகிறேன். நல்லா வறுத்துக்கலாம். நல்லா அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா வாசம் வரணும். நல்லா கடலை மாவோட வாசம் வரணும். பச்சை வாசனை போயிட்டு நல்லா வறுபட்டு வரணும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்கலாம். வறுத்துட்டு ஒரு பிளேட்டில் கொட்டிட்டு இதையும் வந்து ஆற வச்சுக்கலாங்க. இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கலாங்க. இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க அவல் சேர்த்துக்கலாம். அவல் மசாலா அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அது வந்து ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதோட நம்ம வறுத்த கடலை மாவையும் சேர்த்துக்கலாம்.
பொட்டுக்கடலை மாவு கூட சேர்த்துக்கலாங்க. இது மாதிரி பொட்டுக்கடலை வறுத்துட்டு அரைச்சிட்டு கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதோட கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், இந்த அவலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன் நான். நெய்க்கு பதிலாக நீங்கள் நல்லா சூடாக காய்ச்சினா எண்ணெயை கூட ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். எல்லாமே நல்லாயிருக்கும். இப்போ இதோட ஒரு ரெண்டு ஸ்பூன் வெள்ளை எள்ளு சேர்த்துக்கலாம். இதுக்குள்ள கருப்பு எள்ளு கூட சேர்த்துக்கலாம். எள்ளு வேண்டாம்னு நினச்சிங்கன்னா ஓமம் கூட சேர்த்துக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாங்க. தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். இந்த அவலில் இருக்கிற ஈரப்பதமே போதும் நமக்கு. பிசைஞ்சு நல்லா எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சிக்கலாம். கையில் வந்துட்டு ஒட்டும், பரவாயில்ல. கை நல்லா கழுவிட்டு திரும்ப வந்து நம்ம எண்ணெய் தொட்டுட்டு இந்த திரும்ப நம்ம வந்துட்டு மாவு பிசையும் போது கையில் ஒட்டாமல் வரும். பாருங்கள், இந்த மாதிரி கையில் லைட்டாக எண்ணெய் தொட்டுட்டு இந்த மாதிரி நம்ம மாவு எடுக்கும் போது கையில் பாருங்கள் ஒட்டாது. இந்த மாதிரி கொஞ்சமாக மாவு எடுத்துகிட்டு இந்த மாதிரி உருட்டிக்கலாம். உருட்டிட்டு பாருங்கள், இந்த மாதிரி உருட்டிட்டு இந்த மாதிரி ஒரு பேப்பர் எடுத்துக்கலாங்க. பேப்பரை நல்லா துடைச்சிட்டு எண்ணெய் தடவிட்டு இந்த மாதிரி பேப்பரில் வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஒரு கிண்ணம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி மாவோட மேலே இந்த மாதிரி வச்சு அழுத்தும் போது நல்லா நமக்கு வந்து பாருங்கள் இந்த மாதிரி வந்துடும். இது எப்பயும் எப்படி தட்டை வந்துட்டு மாவு ரெடி பண்ணி எப்படி தட்டுவோமோ அதே மாதிரி நம்ம தட்டிக்கலாம். பாருங்கள், இதே மாதிரி எல்லாமே நம்ம தட்டிக்கலாம். இந்த அளவுக்கு மாவு எடுத்துட்டு பாருங்கள், உருண்டை பிடிச்சிட்டு இந்த மாதிரி தட்டணும்னா ஈஸியாக வந்துடும் நமக்கு. கிண்ணியில் வந்துட்டு நம்ம வந்து கொஞ்சமாக எண்ணெய் தடவி வைக்கணும், அப்போ தான் நமக்கு ஒட்டாமல் வரும். இப்போ இந்த மாதிரி ஒரு ஃபோர்க் எடு எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஓட்டை போட்டுக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். செஞ்சுட்டு நல்லா சூடான எண்ணெயில் போட்டு பொரிச்சிக்கலாம். அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு பக்கம் வெந்ததும் திரும்ப இன்னொரு பக்கம் திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம அவல் கடலை மாவு சேர்த்துருக்கனால நல்லா மொறு மொறுன்னு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த மாதிரி எண்ணெயோட சலசல படங்கினதுக்கப்புறம் இந்த மாதிரி எடுத்துக்கலாம். பாருங்கள், எல்லாமே வெந்துருச்சு. இதையும் எடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து தட்டையாக போட்டு எடுத்திருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் வந்துட்டு முறுக்காக கூட நீங்கள் சுட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் முறுக்காவும் நான் சுட்டு காமிக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி முறுக்கச்சியில் நம்ம பிசைஞ்சு வச்சுருக்க மாவை சேர்த்துட்டு இந்த மாதிரி புழிஞ்சு விட்டுக்கலாம்.
இதே மாதிரி ரெண்டு பக்கமும் வெந்ததுக்கப்புறம் சுட்டு எடுத்துக்கலாம். உப்பு காரம் நல்லா கரெக்டாக சேர்த்துட்டு நம்ம செஞ்சோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. பாருங்கள், முறுக்கும் பார்த்திங்கன்னா ரெடி ஆகிடுச்சு. நல்லா மொறு மொறுன்னு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கடலை மாவு பதிலா நீங்கள் பொட்டுக்கடலை மாவு கூட சேர்த்துக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக வீட்டில் பசங்களுக்கு பிடிக்கும், எல்லாருமே செஞ்சு சாப்பிட்லாம். வீட்டில் அவல் இருந்ததுன்னா கண்டிப்பாக அந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். வீட்டில் இருக்க எல்லாருமே சாப்பிட்லாம், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. உங்களுக்கு முறுக்கு தட்டை இந்த மாதிரி சாப்பிடணும் போல் இருந்ததுன்னா கண்டிப்பாக அந்த ரெசிபி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட வீடியோ புதுசாக பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.